வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா 7வது வகுப்பு. நேற்று 6வது வகுப்பில் ஸ்டோன் செயின் எப்படி ஸ்டிச் பண்ணுறது, அதுக்கப்புறம் சக்கரியில் எப்படி ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே பார்த்தோம். சிம்பிள் புட்டாஸ் எல்லாமே பார்த்தோம். இன்றைக்கி வந்து sequence work பார்க்கலாம்.
இதுலேயே வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு நெக் டிசைன் பார்க்கலாம். அடுத்த ரவுண்டு அதிலே ஃப்ளவர் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஒரு 2 லைன் போட்டுக்கிறேன். இப்போ வந்து இருக்கு இல்லையா, இந்த மெட்டீரியல் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். இதில் வச்சு கரெக்டாக முடிக்கிற இடத்துல ஒரு ஸ்டிச்சு லேசாக நீடில் அப்படி பக்கத்தில் வச்சு நார்மலாக செயின் ஸ்டிச் போடுற மாதிரி தான்.
பேசிக்கான sequence work. இதில் வந்து நீடில் லேசாக இழுத்து விட்டு நம்ம அப்படியே அந்த ஹோல்ஸ் வழியாக ஸ்டிச் போட்டு அப்படி முடிச்சிடலாம்.
இந்த ஸ்டிச்சு பார்த்திங்க அப்படின்னா சிம்பிள் நெக் டிசைனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வந்து இதிலே பார்த்தோம் அப்படின்னா நெக் டிசைனு இது வந்து நீடில் நம்ம ஸ்டிச் பண்ணோம். அடுத்து ஒரு பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. பீடு எடுக்கிற மாதிரி எடுங்க. இப்போ இது ஒன்றே ஒன்று எடுக்கிறேன். எடுத்துட்டு ஒன்று போட்டு முடிக்கிற இடத்துல ஒரு ஸ்டிச்சு. நம்ம சுகர் பீடு எடுக்கிற மாதிரி நம்ம அந்த சீக்வன்ஸ் எடுக்கணும். அடுக்கடுக்காக வரும் மேலே. இது ஒரு நெக் டிசைன். ஒன்று ஒன்று எடுக்காமல் ஒரு 3 4 எடுங்க, ஈஸியாக வரும். இப்போ 4 எடுத்திருக்கேன். அடுத்தடுத்து அப்படியே 3 4 எடுத்தோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்.
முடிக்கிற இடத்துல 2 நாட் போட்டு முடிச்சிருங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு லைன் போட்டிருக்கேன். இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீக்வன்ஸும் ஒரு பீடும்
எடுத்துகிட்டு அப்படியே ஸ்டிச் போடலாம். இந்த மாதிரி ஒரு கேப் விட்டு ஒரு ஸ்டிச்சு செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இதுவும் நல்லாயிருக்கும். பீட்ஸ் வச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த செயின் ஸ்டிச் எதுக்கு போடுறோம் அப்படின்னா அந்த சீக்வன்ஸ் வந்து நிற்க வைக்கிறதுக்கு, அந்த கேப்பில் கரெக்டாக நிற்கணும். அதுக்காண்டி தான் ஒரு சின்ன செயின் ஸ்டிச் போடுறோம்.
வெளியே ஒரு சர்க்கிள் போட்டிருக்கேன், சின்ன ஒரு சர்க்கிள் போட்டிருக்கேன். இது எப்படின்னு பார்க்கலாம். சீக்வன்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இதிலே வந்து கொஞ்சம் சீக்வன்ஸ் நான் கொட்டி வச்சுருக்கேன். நம்பர் 23 நீடில் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வெளியிலேருந்து அவுட்டர் அந்த சர்க்கிள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு பேக் ஸ்டிச் ஒன்று போட்டிருக்கேன். உள்ளே இருக்க சர்க்கிள் வர கொண்டு வரணும். இப்போ இங்கேருந்து உள்ளே இருக்க சர்க்கிள் வர எவ்வளோ வர நம்ம கொண்டு வரலாம். நம்ம ரவுண்டு சைஸ் வந்து பெருசு சிறுசுமா எத்தனை வர கொண்டு வரணும். உள்ளே வர வந்து குட்டி ஸ்டிச் போட்டு அப்படியே மேலே கொண்டு போங்க. இதே வந்து 4 வருஷம் கூட கொண்டு வரலாம். இப்போ நம்ம செகண்ட் லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மெத்தட் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். அப்படியே நெருக்கமாக கொடுங்க. மேலே மேலே வந்தாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். இங்கே ஒரு குட்டி ஸ்டிச் கொடுத்துட்டு திருப்பி மேலே போங்க. மேலே அவுட்லைனை தாண்டி போயிடக்கூடாது, அப்போ சேப்பு மாறிடும். திருப்பி வந்து சீக்வன்ஸ் அப்படியே லோட் பண்ணலாம், அடுக்கடுக்காக வர மாதிரி. அப்படியே சுற்றி இந்த சர்க்கிளை சுற்றி கொண்டு வரணும். உள்ளே ஒரு சர்க்கிளை வர வரையும் அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு அடுத்து லாங் ஸ்டிச்சு, ஒரு குட்டி ஸ்டிச் அந்த அவுட்டர் லைனில் தான் கொடுக்கணும். ரெண்டு பக்கமும் குட்டி ஸ்டிச் கொடுக்கணும், நடுவில் லாங் ஸ்டிச்சு. அப்படியே சுற்றி கொண்டு வந்துடலாம். இங்கே ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு அப்படியே மேலே கொண்டு வாங்க. மேலே ஒரு குட்டி ஸ்டிச் போடணும், அப்போ தான் க்ரிப்பாக நிற்கும். ஒவ்வொரு சீக்வன்ஸ் மேலே நெருக்கமாக மேலே மேலே வந்தாலும் பார்க்க அழகாக இருக்கும். உங்களுக்கு குட்டி ஸ்டிச் போட்டு அப்படியே மேலே கொண்டு வாங்க. 3 கொடுத்தோம்னா அதே மாதிரி சேமாக 3 கொடுக்கணும், எக்ஸ்ட்ராலாம் கொடுத்துடக்கூடாது. அந்த கேப்பில் அப்படியே லாஸ்ட்டாக என்ன லைன் கொடுத்துருக்கோமோ அதே மாதிரி அந்த கேப்பில் 3 வரிசையை கொடுத்து இங்கே வந்து என்ன நாட் போட்டு முடிச்சிருங்க. இப்போ சென்டரில் வந்து ஒரே ஒரு ரவுண்டு இருக்குது. அதுக்கு வந்து நம்ம என்ன கேப்பில் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா ஒரே ஒரு ரவுண்டு பீடு கொடுத்து சுற்றி சுகர் பீடு கொடுத்துக்கலாம். இது நெக்ஸ்ட் ஒரு ரவுண்டு போட்டிருக்கேன். இதில் ஒரு டாட் மட்டும் வச்சுருக்கேன். பீட்ஸும் சீக்வன்ஸ் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து சென்டரில் ஒரு லூப் எடுக்கிறேன். ஒரு சுகர் பீடு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை அப்படியே உள்ளே விட்டுருங்க. உள்ளே விட்டுட்டு அந்த சீக்வன்ஸ் ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, திருப்பி ஒரு ஸ்டிச் எடுக்கணும். இந்த லூப்புக்குள்ளே விட்டு சீக்வன்ஸ் ஹோல்ஸ் இருக்குள்ள ஒரு ஸ்டிச் எடுக்கணும்.
இப்போ ஒரு லூப் இருக்கும். இந்த நீடில் தனியாக வச்சுட்டு இந்த பீடு, இந்த லூப் இருக்குல்ல, இந்த பீட் லூப்பை வந்து இந்த பீடுக்குள்ளே விடணும். இப்போ கீழே த்ரெட்டை பிடிச்சி இழுத்துட்டிங்கன்னா லாக் ஆயிரும். அவ்வளோதான். நம்ம ஆல்ரெடி இந்த சக்கரையில் சொன்னோம் பார்த்துங்க, இந்த இதே மெத்தட் தான் இந்த இப்போ இதில் சொல்கிறோம். இப்போ இங்கே ஒரு பேக் ஸ்டிச் போட்டுக்கிறேன். லைன் போட்டுக்கலாம். அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் கரெக்டாக வர்றதுக்கு நம்ம லைன் போட்டுக்கலாம். ஒரு பீடு எக்ஸ்ட்ரா சேர்க்கலாம். 6 பீடாக எடுத்திருக்கேன் சுகர் பீடு. இப்போ கரெக்டாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு குட்டி ஸ்டிச் கொடுத்துட்டு அடுத்து இங்கிட்டு வாங்க, லாங்காக வாங்க. லாங்காக வந்து அவுட்டில் ஒரு குட்டி ஸ்டிச், அதே மாதிரி தான் சேமாக. இப்போ 5 சுகர் இதை அப்படியே உள்ளே விட்டுருங்க. சீக்வன்ஸும் 6 சுகர் பீடு அப்படியே உள்ளே விட்டுட்டு ஒரு குட்டி ஸ்டிச் போட்டுட்டு அந்த லைனுக்கு நேராக லாங் ஸ்டிச்சு, ஒரு குட்டி ஸ்டிச் அவுட்டர் லைனில். சிம்பிள் ஃப்ளவர் டிசைன். நீங்கள் ஒரு ப்ளவுஸுக்கு ஒரு ஃப்ளவர் கொடுத்துட்டு அழகாக ஒரு ஸ்டோனை சுற்றி பீட்ஸோடு கொடுத்தீங்கன்னா ஒரு சிம்பிள் ஃப்ளவர் டிசைன். சிம்பிளாக கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். சீக்வன்ஸ் வச்சு பண்ணலாம். அப்படியே இந்த ரவுண்டை சுற்றி ஃபுல்லாக கொடுத்து முடிச்சிடுறேன். மாட்டிட்டு அப்படியே உள்ளே விட்டுருங்க. ஃபஸ்ட்டு எடுக்கும்போது சுகர் பீட் எடுக்கணும், லாஸ்ட்டாக தான் சீக்வன்ஸ் எடுக்கணும். ஓகே, இது ஒரு மெத்தட். ஓகே, அதுக்கப்புறம் அப்படி சுற்றி நம்ம அடுக்கடுக்காக வர மாதிரி அந்த ரவுண்டை சுற்றி கொடுக்கணும். நம்ம ஸ்ட்ரைட் லைனில் போட்டோம் இல்லையா, அதே மாதிரி தான்.
இந்த மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது மெத்தடு. இது வந்து சீக்வன்ஸும் பீட்ஸ் வச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு பெரிய பீடு கொடுத்து சுற்றி சுகர் பீடு கொடுத்துருக்கேன். அப்படியே கண்டினியூ பண்ணி நம்ம வந்து சுற்றி sequence work கொடுக்கலாம். நம்ம ஸ்ட்ரைட் லைனில் போட்டோம் இல்லையா அடுக்கடுக்காக sequence work, அதே மாதிரி சுற்றி கொடுத்து முடிச்சிடலாம். இது ஒரு டிசைனாக இருக்கும். இது ஒரு சிம்பிள் புட்டாஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன பண்ணுறது, இடையில வந்து எண்டு not போட்டு முடிச்சிடுங்க. எண்ட் not போட்டு முடிச்சுட்டு இது ஃபஸ்ட்டு இது இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு இதை வந்து இந்த நீடில் எடுத்து விட்டுறணும். இதை எடுத்து விட்டிங்கன்னா வரிசையாக அடுக்கடுக்காக வரும். கீழே உள்ளதை மேலே எடுத்து விட்டீங்க அப்படின்னா அது ஒரு மெத்தட். ஸ்டோன் செயின் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்டோன் செயின் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன். இது எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து க்ளூ ஒட்டிக்கலாம். ஒரு திலகம் ஷேப்பு, ஒரு திலகம் ஷேப் ஒன்று ஒட்டிக்கோங்க. அடுத்து ரவுண்டு ஸ்டோன்.
இதை சுற்றி எப்படி ஸ்டோன் செயின் ஒட்டிட்டு ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த லைன் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டோன் செயின் ஒட்டிக்கோங்க. ஃபேப்ரிக்கில் வச்சு ஒட்டிக்கோங்க.
லைட்டாக போட்டால் போதும். சைஸுக்கு ஏற்றாப்புல இந்த இது ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு சிசரை வச்சு கட் பண்ணிடுங்க. ஒட்டிட்டு பண்ணும்போது உங்களுக்கு பிகினருக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து திலகம் ஸ்டோன் ஒட்டியிருக்கோம் இல்லையா, இதை சுற்றி கம்மு போட்டுக்கோங்க. திலகமை சுற்றி கம்மு போட்டுக்கோங்க.
ரவுண்டு சைஸுக்கு ஏற்றாப்புல ஸ்டோனை கட் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்படி வச்சு அப்படியே சுற்றி ஒட்டிடுங்க. இங்கேருந்து கரெக்டாக பார்த்து அந்த ஸ்டோனை ஒட்டியே நடுவில் இருக்க ஸ்டோனை பார்த்து ஒட்டிட்டு எவ்வளோ கேப் இருக்கோ பார்த்துக்கோங்க. அதுக்கு ஏற்றாப்புல கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒட்டலாம். இப்போ இது நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கேப்பில் கம்பி மாதிரி இருக்கும். ரெண்டு ரெண்டு ஸ்டோனுக்கு ஒரு ஸ்டிச்சு போடுங்க. ஒரு ஸ்டிச்சு போட்டு ஊடால ஒரு கம்பியில் ஒரு ஸ்டிச்சு போட்டு அப்படியே கண்டினியூ பண்ணது. வெறும் பேசிக் செயின் ஸ்டிச்சு தான்.
இந்த மாதிரி ஸ்டோன் செயினில் வந்து இடையில கம்பி கம்பியாக இருக்கும். அதில் ஸ்டிச்சு போட்டோம் அப்படின்னா ஒட்டினதோடு விடாமல் இந்த மாதிரி ஸ்டிச்சு போட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெண்டு ரெண்டு ஸ்டோனுக்கு கேப்பில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைனில் அந்த பீடு இடையில வந்து நல்லா காய விட்டு பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வரும். இப்போ ரவுண்டு கொஞ்சம் காஞ்சிருச்சு. நல்லா காய விட்டு பண்ணுங்கள். நல்லா காய விட்டு பண்ணிங்கன்னா அந்த ஃபினிஷிங் நீட்டாக வரும்.
ஸ்டோன் செயின் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இதை சுற்றி வந்து ஒரு மோட்டிவ் டிசைன், பெரிய மோட்டிவ் டிசைன் மாதிரி ரெடி பண்ணிடலாம். எப்படின்னா இதை சுற்றி சுகர் பீடு ஒரு லைன் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய பீடு சின்ன பீடு ஒரு லைன் கொடுக்கலாம். பீட்ஸில் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தோம் இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீட் லைன் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சுற்றி வந்து இன்னொரு லைன் வந்து ஒரு சின்ன பீடு ரைஸ் பீடு அந்த மாதிரி கொடுக்கலாம். பீட்ஸ் ஒர்க்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதை ஃபுல்லாக இதில் கொடுக்கலாம். கொடுத்தோம் அப்படின்னா ஒரு திலகம் பெரிய மோட்டிவ் டிசைன் வந்து ரெடி பண்ணிடலாம்.
ஸ்டோன் செயின் எப்படி ஸ்டிச் பண்ணுறது பார்த்தோம். அடுத்து வந்து லீஃப்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா 4 மெத்தட் இருக்குது. இப்போ நான் சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். நம்பர் 13 நீடில் எடுத்துக்கோங்க. இப்போ நான் டபுள் த்ரெட் எடுத்திருக்கேன். ஒரு பேக் ஸ்டிச். எப்போவுமே லீஃபுக்கு வந்து இங்கே ஒரு சென்டர் ஒரு திலகம் ஷேப் மாதிரி வரைஞ்சிட்டு ஒரு சென்டர் லைன் போட்டிருக்கேன். இங்கே இருந்தால் ஸ்டார்ட் பண்ணணும், முக்கால் பகுதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். சென்டரில் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. இப்போ மேலே போயிட்டு திருப்பி ரிவர்ஸ், பட்டன் ஹோல் ஸ்டிச்சு தான், ஒரு குட்டி ஸ்டிச்சு, திருப்பி இந்த சைடு, திருப்பி ரிவர்ஸ், ஒரு குட்டி ஸ்டிச்.
திருப்பி லெஃப்ட் சைடு கரெக்டாக சென்டரில் ஒரு குட்டி ஸ்டிச் போடுங்க. நல்லா நெருக்கமாக போட்டுட்டு வரணும். ஒரு குட்டி ஸ்டிச், திருப்பி ரிவர்ஸ், ஒரு குட்டி ஸ்டிச்சு. ஹுக்கோட டைரக்ஷன் கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா ஸ்டிச்சு அழகாக வரும். திருப்பி ரிவர்ஸ், ஒரு குட்டி ஸ்டிச். லாஸ்ட்டாக வந்து முடிய போகுது. இந்த சைடும் போட வேண்டியது இருக்குது, இந்த சைடும் போட வேண்டியது இருக்குது. அப்போ லாஸ்ட்டாக போட்ட இடத்துல போட்டு முடிக்கணும். ஸ்டிச்சு வந்து லாஸ்ட்டாக வந்து போட்ட இடத்துல போட்டு முடிங்க. கீழே கீழே போனீங்க அப்படின்னா நீளமாக போய்கிட்டே இருக்கும். லாஸ்ட்டாக முடிக்கும்போது அந்த சென்டர் லைன் லாஸ்ட்டாக அந்த ஸ்டிச்சிலே போட்டு போட்டு ரெண்டு பக்கமும் கவர் பண்ணணும். சுற்றி அப்படியே செயின் ஸ்டிச் கொடுத்துருங்க. ரெண்டு நாட் போடாமல் சுற்றி செயின் ஸ்டிச் கொடுத்துருங்க. ஸ்டிச்சஸ் வந்து குட்டி குட்டியாக கொடுத்தீங்க அப்படின்னா அழகாக இருக்கும். இந்த ஷார்ப்னஸ் வரும்போது ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு அப்படியே கூட டைரக்ஷனை மாற்றுங்க. லாஸ்ட்டாக வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தட்.
இந்த ஸ்டிச்சு பார்த்திங்க அப்படின்னா ஸ்டோன் செயின் எப்படி ஸ்டிச் பண்ணுறது. இது வந்து சீக்வன்ஸ் ஃப்ளவர் ஸ்டிச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பீட்ஸும் சீக்வன்ஸ் வச்சு பண்ணுற மாதிரி இது ஒரு ஸ்டிச். அதுவும் சேம் மெத்தடு தான்.
ஸ்டிச்சில் ரெண்டாவது டைப் பார்க்கலாம். ஒரு லீஃப் ஒன்று வரைஞ்சிக்கலாம். சென்டரில் ஒரு லைன். இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தடு. வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். மேலே போயிட்டு திருப்பி ரிவர்ஸ், ஒரு குட்டி ஸ்டிச். ஃபஸ்ட்டு மெத்தடே தான். திருப்பி ரிவர்ஸ், ஒரு குட்டி ஸ்டிச். ஒன் சைடு மட்டும் போட்டு முடிக்கணும். அங்கே வந்து ரெண்டு சைடு மட்டும் போட்டோம். இது வந்து ஒன் சைடு மட்டும் போட்டு முடிக்கணும். இப்போ வந்து இங்கே எண்டு not போட்டு முடிச்சிருங்க. அடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு திருப்பி மேலே போயிட்டு திருப்பி ரிவர்ஸ், ஒரு குட்டி ஸ்டிச்சு. இந்த இடத்துல ஃபுல்லாக கவர் பண்ணணும். நடுவில் வந்து சென்டரில் வந்து கேப் இருக்கணும்.
எண்டு not போடாமல் அப்படியே சுற்றி செயின் ஸ்டிச் போட்டு எண்டு not போட்டு முடிச்சிருங்க.
சென்டரில் இருக்குல்ல, இதுலேருந்து நான் எடுக்கிறேன். ஒரு பேக் ஸ்டிச் ஒன்று போட்டுக்கோங்க. பேக் ஸ்டிச் ஒன்று போட்டுட்டு சுகர் பீடு வந்து அட்டாச் பண்ணலாம். இல்லை ஸ்டோன் செயின் கொடுக்கலாம், இல்லைன்னா பெரிய பீடு சின்ன பீடு கொடுக்கலாம். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். இப்போ நான் சுகர் பீடு கொடுக்குறேன். ஒரு 5 பீடு மேலே ஒரு குட்டி ஸ்டிச்சு கொடுத்துட்டு கீழே வாங்க.
அப்படியே சுற்றி வந்து சுகர் பீடு கொடுக்கலாம். அப்படி இல்லைனா வெறும் செயின் ஸ்டிச் மட்டும் ஜரி த்ரெட்டில் செயின் ஸ்டிச் கூட போட்டு முடிக்கலாம். அந்த ஷார்ப்பு வர இடத்துல கரெக்டாக நம்ம ஜிக்ஜாக்கில் போட்டோம்ல, பீட்ஸ் ஒர்க்கில் பண்ண மெத்தடே தான். மேலே ஒரு குட்டி ஸ்டிச்சு, சைடாக ஒரு ஸ்டிச்சு கொடுத்து அப்படியே வந்து லாஸ்ட்டாக வந்து எண்ட் not போட்டு முடிச்சிங்க அப்படின்னா அந்த ஷார்ப்னஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும்.
டைப் 3 பார்க்கலாம். ஒரு திலகம் வரைஞ்சிக்கோங்க.
சுற்றி அவுட்லைனில் செயின் ஸ்டிச் கொடுத்துருங்க.
கொடுத்துட்டு என்ன பண்ணணும், ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு அப்படியே கிராஸாக வந்து அந்த செயின் ஸ்டிச் மேலே ஒரு குட்டி ஸ்டிச், அதே மாதிரி மேலே போயிட்டு செயின் ஸ்டிச் மேலே ஒரு குட்டி ஸ்டிச், முன்னாடியே கொடுத்து செயின் ஸ்டிச் மேலே ஒரு குட்டி ஸ்டிச் அப்படியே கிராஸாக போடுங்க. அப்படியே ஃபுல்லாக ஃபில் பண்ணிடலாம். சுற்றி அவுட்லைன் கொடுத்துட்டு பண்ணோம் அப்படின்னா அந்த அழகாக இருக்கும், அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும்.
இதை சுற்றி நான் சுகர் பீடில் அவுட்லைன் கொடுத்து முடிச்சிடுறேன். இல்லைனா சிம்பிளாக வேணும் அப்படின்னா ஜரி த்ரெட்டில் கூட அவுட்லைன் போட்டு முடிச்சிடலாம். அவ்வளோதான். இன்றைக்கி கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா sequence work பார்த்தோம். அதிலே வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ளவர் 3 ஃப்ளவர் கிட்ட பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஸ்டோன் செயின் எப்படி ஸ்டிச் பண்ணுறதும் பார்த்தோம். ஒரு ரவுண்டு ஸ்டோனும் அதே மாதிரி திலகம் ஸ்டோன், அதை சுற்றி ஸ்டோன் செயின் எப்படி ஸ்டிச் பண்ணுறதும் பார்த்தோம். லீஃப்லேயே வந்து மொத்தம் 4 டைப், இப்போ 3 டைப் பார்த்துருக்கோம். நாலாவது டைப் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா எம்போஸ்ட்டாக வரும். த்ரெட்டை ஒட்டிட்டு அதுக்கு மேலே எம்போஸ்ட்டாக நாளைக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன். பண்ண ஸ்டிச்சஸ்லாம் நீங்களும் பண்ணி பாருங்கள். எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்புங்க. எனி டவுட்டுனாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணுறேன். நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.